அனைவருக்கும் வணக்கம். என்னோட வாழ்க்கையில எல்லாரும் என்னை ஏமாத்திட்டே இருக்கிறாங்க. எப்பதான் என் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்? யார் என்னை ஏமாத்த போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சா நான் கொஞ்சம் உஷாராவது இருந்துப்பனேன். இந்த மாதிரிலாம் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? இல்லைன்னா உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்துல யாராவது இந்த மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கானதுதான் இந்த வீடியோங்க. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நீங்க எந்த ராசி கிட்ட உஷாரா இருக்கணும், ஈஸியா வந்து ஏமாந்து போகக்கூடிய ராசிகள்லாம் யாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா அப்போ இவங்க இந்த ராசிக்காரங்களால ஏமாற்றப்படுவாங்களா? மத்த எல்லார்கிட்டயுமே வந்து இவங்க ரொம்ப உஷாரா இருப்பாங்களா? இவங்களுக்கு வேற ஏமாற்றமே வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிகபட்சமா இது வந்து உங்களுக்கு பொருந்துங்க. இது தவிர உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திலேயே எப்படிலாம் கிரக அமைப்பு இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம முதல்ல பார்க்க போற ராசி எது அப்படின்னு மேஷ ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்க வந்து செவ்வாயோட ஆதிக்கத்துல உள்ளவங்களாச்சே. இவங்க வந்து ரொம்ப சீக்கிரம் அப்படி யாரையும் நம்பவே மாட்டாங்க. அப்புறம் எப்படி ஏமாந்து போவாங்க? இந்த மாதிரிலாம் நீங்க வெளியே இருந்து பார்க்க தோணும். ஆனா உண்மையாவே அவங்க கிட்ட கேட்டீங்க அப்படின்னா என்ன ஏமாந்ததை வெளியே சொல்றது கிடையாது அவங்க. ஓகே, நம்ம இப்படியே வந்து நம்மளுடைய வாழ்க்கையை எடுத்துட்டு போயிருவோம்ப்பா அப்படின்ற மாதிரி பல அனுபவங்கள் வந்து அவங்களுடைய மனசுக்குள்ள இருக்குங்க. இந்த மேஷராசி யார்கிட்டலாம் வந்து உஷாரா இருக்கணும் அப்படின்றத பாத்தீங்கன்னா இவங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்துல இப்போ ஒரு கடக ராசிக்காரங்க இருக்கிறாங்க, இல்லைன்னா ஒரு கன்னி ராசிக்காரங்க இருக்கிறாங்க, இல்லைன்னா மகர ராசிக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னா இந்த மூன்று ராசிகளுக்கும் இவங்களுக்கும் சுத்தமா செட் ஆகாது. அதனால அவங்க கிட்ட இவங்க வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அப்படியா என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தன் அவன் வந்து மகர ராசிங்க, அதுக்காக என் ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் கட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு நேரத்துல அவங்களும் நம்மளை ஏமாத்தணும் அப்படின்னு நினைச்சு எதுவும் பண்ண மாட்டாங்க. ஏதோ ஒரு நேரத்துல அவங்களால நம்ம வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை வந்து நம்ம வாழ்க்கையில வருங்க. நான் வந்து தொழில் செய்யலாமா இவங்க கூட அப்படின்ற மாதிரிலாம் எண்ணம் இருக்குன்னா நண்பர்களாவே அவங்க இருக்கட்டும், அவங்கள வந்து தொழில்ல நமக்கு ஒரு பார்ட்னரா கொண்டு வரும்போது கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியங்க. இல்ல என்னுடைய கணவர் வந்து இந்த ராசி, என்னுடைய மனைவி வந்து இந்த ராசி, அதுக்காக இப்ப நாங்க என்ன பண்ண முடியும், நாங்க நல்லா தானே இருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய மனசுக்கு நீங்க நல்லா தான் இருக்கிறீங்க, நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க அப்படின்றது தெரிஞ்சா பரவாயில்ல. ஆனா நம்மளுடைய பார்ட்னர்ஸை வந்து நம்மளுடைய லைஃப் பார்ட்னர் ஆயிட்டாங்க இல்லையா, சோ அவங்கள நம்மளால மாத்த முடியாது. இருந்தாலும் என்னன்னா சில இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில ரொம்ப ஒரு அந்யோன்யமா வந்து இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு நேரத்துல அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, அவங்க சாதாரணமா சொன்னது கூட இவங்களுக்கு வந்து ரொம்ப மன கஷ்டத்தை கொடுக்கறதா இருக்கும். அதை நினைச்சு ஒரு ரெண்டு நாள் அமைதியா வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அதனால இந்த ராசிகள்ல உங்களுடைய துணை இருக்கிறாங்க, உங்களுடைய வியாபாரத்துல ஒரு துணை வந்து இருக்கிறாங்க, இல்ல நீங்க வேலை பாக்குற இடத்துல இப்படி இருக்கிறாங்க, இல்லைன்னா உங்க நண்பர்கள் வட்டாரத்துல இப்படி இருக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த ராசிக்காரங்களால நமக்கு மன கஷ்டம் வரதான் செய்யும். சரி பரவாயில்ல, அதை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும், நம்மளுடைய வேலையவோ நம்மளுடைய உறவையோ இது வந்து பாதிக்க விடக்கூடாது அப்படின்றத மனசுல வச்சுக்கோங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது ரிஷபராசி. ரிஷபராசி அப்படிங்கும் போது இவங்களுக்கு வந்து சந்திரன் ரொம்பவே வந்து பலமா இருக்கும் இவங்களுடைய ஜாதகத்துல. ஒருத்தங்க மேல அன்பு காட்டுறது அப்படின்னா இவங்கள மாதிரி யாரும் வந்து அன்பு காட்ட முடியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே பாசமான நபர்களா இருக்கிற இவங்க பாசத்தையுமே வந்து ஒரு அளவு தான் வைக்கணும். அதையும் யார் மேல காட்டணுங்கிறது தெரிஞ்சு காட்டணும் இல்லையா? இது வந்து தெரியாம சில நேரங்கள்ல இவங்களை யாரு ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்களோ அவங்க மேல போய் வந்து அளவுக்கு அதிகமா வந்து அன்பு காட்டிடுறது, அதுக்கப்புறம் அவங்களால வந்து வருத்தப்பட்டுக்கிறது, இதுதான் இவங்களுடைய நிலைமையா இருந்துட்டு இருக்குங்க. இவங்க யார்கிட்ட கவனமா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க கிட்டையும் தனுஷு ராசிக்காரங்க கிட்டையும் கும்ப ராசிக்காரங்க கிட்டையும் இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். சிம்ம ராசியா அவங்க வந்து அப்படிலாம் யாரையும் ஏமாத்த மாட்டாங்களே அப்படின்னா அது நமக்கு வந்து செட் ஆகாது. அவங்க வந்து நம்மளை ஏமாத்தணும்னு நினைச்சு ஏமாத்த மாட்டாங்க. ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலையில அவங்க வந்து செய்யக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு பிடிக்காம போகும். நமக்கு பிடிக்காததை அவங்க செய்யற மாதிரி சூழ்நிலை அவங்களுக்கும் வரும். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கும் போது இவங்க வந்து புதனுடைய ஆதிக்கம் ரொம்பவே அதிகமா உள்ளவங்க. அப்போ வந்து ரொம்ப அதிகமான அறிவு வந்து இவங்களுக்கு இருக்கும். ரொம்பவே புத்தி கூர்மையான நபர்களா இருப்பாங்க. எவ்வளவு ஒரு சிக்கலான பிரச்சனையா இருந்தது அப்படின்னாலும் அந்த சிக்கல்ல இருந்து வெளியே வரணுமா, ஒரு மிதுன ராசிக்காரங்க நம்ம கூட இருந்தாலே போதும் இப்படின்ற மாதிரி நிறைய பாசிட்டிவா இவங்களை பத்தி நம்ம சொல்லிட்டே போகலாம். ஆனா வந்து இவங்களுமே ரொம்ப ஈஸியா வந்து ஏமாந்து போகக்கூடிய ராசிகள் அப்படின்றது இருக்கு. விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசி, இந்த மூணு ராசிக்காரங்க உங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கூட வந்து சண்டையே வராம பாத்துக்கோங்க. முடிஞ்ச அளவு என்னன்னா என்ன அப்படின்ற அளவு உங்களுடைய பேச்சுவார்த்தையை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா பெரிய அளவு பிரச்சனை உங்களுக்கு வராதுங்க. இதை வந்து மிதுன ராசிக்காரங்க யாராவது ஒருத்தங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில யாராவது உங்களை கஷ்டப்படுத்திருப்பாங்க. ஏதோ ஒரு நேரத்துல நீங்க வந்து மனக்கஷ்டம் அடைகிற மாதிரி வந்து சில நபர்கள் நடந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய ராசிகள் பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பொருந்தி போகுங்க. அடுத்தது கடகராசி. கடகராசி பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து ஒருத்தங்க மேல முரட்டுத்தனமா ஒரு அன்பு வைக்கணும் அப்படின்னா அது கடகராசிக்காரங்களாலதான் முடியும். ரொம்பவே ஈஸியா வந்து ஒருத்தங்களை நம்புறது, அவங்களுக்காக வந்து அந்த எக்ஸ்ட்ரீமா என்னன்னாலும் நான் பண்ண ரெடியா இருக்கிறேன், அவங்களா அவங்க வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்ற அளவுக்கு ஒருத்தங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அப்பப்போ அந்த கொண்டாடக்கூடிய நபர்கள் வந்து மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நிறைய ஏமாற்றம் அப்படிங்கிறது வாழ்க்கையில வந்துட்டே இருக்கும். இவங்க யார் யார்கிட்ட எல்லாம் உஷாரா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க கிட்ட இவங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். கும்ப ராசிக்காரங்க கிட்ட இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். மிதுன ராசிக்காரங்க கிட்ட இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். சோ கடகராசிக்காரங்களா இருக்கிறீங்க அப்படின்னா பொதுவாவே நீங்க நிறைய ஏமாற்றத்தை வந்து அனுபவிச்சிருப்பீங்க. இனிமே வந்து உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ராசியில உள்ள நபர்கள் வராங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசி பொறுத்த அளவுல யார்கிட்ட இவங்க ரொம்பவே கவனமா இருக்கணும் அப்படின்றத கேட்டா அவங்களே சொல்லிடுவாங்க, இல்ல இல்ல நான்லாம் எல்லார்கிட்டயுமே கவனமா தான் இருக்கணும், அவ்வளவு ஏமாற்றங்கள் என் வாழ்க்கையில இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க அப்படின்னு விவேக் சார் மாதிரி வந்து சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இவங்க யார்கிட்ட கொஞ்சம் அதிகமாவே ஏமாந்துருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு மூணு ராசி இருக்குங்க. அதுல முதல்ல வரக்கூடியது விருச்சிக ராசி, அடுத்ததா வரக்கூடியது மகர ராசி, அடுத்தது மீன ராசி. இந்த மூணு ராசிக்காரங்க உங்க கூட இருக்கிறாங்க. இவங்க கூட ஏதோ ஒரு மாதிரி வந்து ஒரு கிளாஷஸ் வர்ற மாதிரி தெரியுதுங்க அப்படின்னா அதை முதல்ல வந்து தடுத்து நிறுத்திடுங்க. இல்லைன்னா அந்த பிரச்சனையினால இன்னும் கொஞ்ச நாட்கள் நீங்க வந்து மனக்கவலைகளோட இருக்க வேண்டிய சூழ்நிலைங்கிறது உருவாகும். ஏற்கனவே வரக்கூடிய கோச்சார பயிற்சிகள் அப்படிங்கிறது நமக்கு அவ்வளோ நல்லா இல்லை. அதனால இந்த மாதிரி பிரச்சனைகளும் வந்து கூட சேர்ந்து வந்துடக்கூடாது இல்லையா? அதனால சொல்றேன். அடுத்தது கன்னிராசி. கன்னிராசி பொறுத்த அளவுல ஒருத்தங்க மேல எவ்வளவு அன்பு வைக்கணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு இடத்துல வந்து நம்ம எப்படி நம்மளுடைய அறிவை யூஸ் பண்ணணும், அந்த சமயோஜித புத்தின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இவங்க கிட்டதான் நம்ம கத்துக்கணும். ஆனா என்னன்னா பொழைக்க தெரியாத பையன்பா அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வாங்கிட்டு போயிருவாங்கன்னு வச்சுக்கலாமே. சோ இவங்க யார் யார்கிட்ட எல்லாம் உஷாரா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசி கிட்ட இவங்க உஷாரா இருக்கணும், கும்ப ராசி கிட்ட இவங்க உஷாரா இருக்கணும், மேஷ ராசி கிட்ட இவங்க உஷாரா இருக்கணும். நம்ம இப்படி சொல்றோமே, ஆனா பாருங்க ஒவ்வொரு ராசிக்காரங்களும் இந்த ராசியில தாங்க என் பார்ட்னர் இருக்காங்க, இந்த ராசியில தாங்க என் கூட பிறந்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதாங்க லைஃப். நமக்கு வந்து பிரச்சனைகள் யார் யார் கொடுப்பாங்களோ அவங்க நம்ம கூடவே இருக்கிற மாதிரி வந்து ஒரு அமைப்புல இருக்கும். அதுல வந்து நம்ம போராடி வெளியே வர்றது இதே வாழ்க்கையா போச்சுங்க அப்படின்ற மாதிரிதான் போகும். துலாம் ராசி. துலாம் ராசி பொறுத்த அளவுல பாத்தீங்கன்னா இவங்க இவங்களை சார்ந்தவங்களுக்காக வந்து நிறைய விஷயங்கள் செய்வாங்க. எங்க அம்மாவுக்காக இதை நான் பண்றேன், எங்க அப்பாவுக்காக இதை பண்றேன், என் ஒய்ஃபுக்காக நான் பண்ணணும், என் குழந்தைக்காக பண்ணணும், என் ஹஸ்பண்ட்காக பண்ணணும், என் ஃப்ரெண்ட்ஸ்க்காக பண்ணணும் இப்படின்ற மாதிரி எல்லாமே என்னை சுத்தி இருக்கிறவங்க சுத்தி இருக்கிறவங்க தன்னுடைய சார்ந்து இருக்கிறவங்களுக்காக இவங்க வந்து நிறைய விஷயம் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு இடத்துல வந்து இப்ப நமக்கு ஜாமீன் வேணுமா, ஆஹ் எனக்கு தெரிஞ்சவங்க தான், நம்மளோட ஃப்ரெண்டு தான், நம்மளுடைய பெரியப்பா பையன் தான், சித்தப்பா பையன் தான், அவனுக்கு வந்து இதை கொடுங்க அப்படின்ற மாதிரி ஈஸியா ஒருத்தங்களுக்காக வந்து இவங்க ஜாமீன் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா அது மூலமா வந்து பிரச்சனைகளையும் சில சமயங்கள்ல வந்து அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா மனசுக்குள்ள வந்து பெருசாலாம் எதையும் வச்சுக்க மாட்டாங்க. பட பட படபடான்னு பேசிடுவாங்க. ஆனா பக்குவம் இல்லாம பேசுவாங்க. இதுதான் வந்து இவங்களுடைய நேச்சரா இருக்குங்க. இவங்க எந்தெந்த ராசி கிட்ட எல்லாம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா மகர ராசி, மீன ராசி, அடுத்தது கடக ராசி. ஒரு மனுஷன் ஒரு தடவை ஏமாறலாம், ரெண்டு தடவை ஏமாறலாம், பல தடவை ஏமாந்து இன்னும் நீ திருந்தலையப்பா அப்படின்னு சொல்லிட்டு விருச்சிக ராசிக்காரங்க உங்களுடைய நண்பர்களா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்க தாராளமா கேட்கலாம். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். கஷ்டப்பட்டுதான் ஒவ்வொரு விஷயமும் இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில கிடைக்கும். எல்லாத்துலயுமே ஒரு போராட்டமா அப்படின்னு சொல்ற மாதிரி இவங்களோட வாழ்க்கை அப்படிதான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இவங்க யார் யார்கிட்ட எல்லாம் உஷாரா இருக்கணும் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா முதல்ல வந்து கும்பராசி கிட்ட உஷாரா இருக்கணும், அடுத்தது மிதுன ராசி, அடுத்தது சிம்ம ராசி. இந்த மூணு ராசிக்காரங்க கிட்ட இவங்க எப்பவுமே கவனமா இருந்துக்கிறது நல்லது. குறிப்பா இவங்களுடைய நெருங்கிய வட்டாரத்துல இந்த ராசிக்காரங்க இல்ல அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட வந்து இந்த பணம் சார்ந்த விஷயங்கள், ஏதாவது வந்து புது வண்டி இப்பதான் வாங்கியிருக்கிறாங்க, அது கொண்டு போய் ஒரு சிம்ம ராசிக்காரங்க கிட்ட வந்து கொடுத்து இந்தாப்பா நீ ஓட்டிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை போய் அவங்க எங்கேயாவது இடிச்சுட்டு வந்துருவாங்க. சோ அவங்க வந்து வேணும்னே எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனா நமக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் செட் ஆகாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. சோ அவங்க கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். வடிவேலு சொல்ற மாதிரி நம்ம யாருக்கு என்ன தீங்கு செய்தோம் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க.
நான் பாட்டுக்கு செவனேன்னு தானடா இருந்தேன் அப்படின்னு இவங்க இருந்தாலும் இவங்களுக்கும் யாருக்கும் பஞ்சாயத்து ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல வந்து மீன ராசி, அடுத்து ரிஷப ராசி, அடுத்து கடகராசி, அடுத்து கன்னிராசி. இந்த நாலு ராசிக்காரங்க உங்க கூட இருக்கிறாங்களா, அவங்க கூட பாருங்க, மத்தவங்க எல்லாரு கூடயும் வந்து நார்மலா இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் வந்து இவங்க கூட ஏதாவது இவங்க சொல்லுவாங்க, நமக்கு வந்து உடனே ஒரு மாதிரி கஷ்டமா ஆகும். அதுக்காக பிரிஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு கிடையாது. இப்ப வந்து ரொம்ப ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறாங்க, ஒரு தனுசு ராசிக்காரங்களும் ஒரு கடகராசிக்காரங்களும் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து சும்மா வெடுக்கு வெடுக்குன்னு இவங்களை ஏதாவது சொல்லிடுவாங்க. இவங்க அதை நினைச்சு இப்படி என்ன பார்த்து சொல்லிட்டாங்களே, என் மேல வந்து இவங்களுக்கு அன்பே இல்லையா, இவங்க என்ன ஏன் புரிஞ்சுக்கவே இல்லை இப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா அவங்களை விட்டு எல்லாம் போக மாட்டாங்க. இந்த மாதிரி உங்களோட க்ளோஸ் சர்க்கிள்ல இந்த நாலு ராசிக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில ஒண்ணு சொல்லி உங்களை வந்து கஷ்டப்படுத்திட்டே இருப்பாங்க. ஆனா அவங்கள விட்டு நீங்க போக மாட்டீங்க. என்ன இந்த ராசிக்காரங்க உங்க கூட இருந்தாங்கன்னா நம்ம வாழ்க்கை இப்படிதான் இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாம ஓரளவு ஃபீல் பண்ணோமா, அடுத்து நம்ம அடுத்த வேலையை பார்த்தோமா அப்படின்ற மாதிரி இருந்துக்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பா இந்த நாலு ராசிக்காரங்க கூட பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், ஃபேமிலிக்கு வெளியில வந்து இந்த நாலு ராசிக்காரங்க வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸா வராங்க, இல்ல வந்து ஒரு பிசினஸ் பண்ணலாமா மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி உங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் உங்ககிட்ட கேட்கிறாரு. அவர் இந்த நாலு ராசியில ஏதாவது ஒரு ராசியா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இல்லப்பா கொஞ்சம் நான் கேட்டு சொல்றேன், என் வீட்டுல வந்து பாத்துட்டு என்ன சுச்சுவேஷன்ங்கிறத பார்த்து நான் சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா இருப்பா அப்படின்ற மாதிரி அதை ஹோல்ட் பண்ணி கடைசியில வேண்டாம் அப்படின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிருவோம் அப்படின்ற மாதிரி இவங்க வர்றதும் தெரியாது போறதும் தெரியாதுன்ற மாதிரி இருக்கிறவங்க இந்த மகர ராசிக்காரங்க. இவங்க என்ன பார்க்கும்போது இவங்க வேலையை செய்வாங்களா மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு ஆபீஸ்ல வந்து மகர ராசிக்காரங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இல்லைன்னா வந்து அவங்க கூட வேலை பார்க்கறவங்களுக்கு ஒரு சந்தேகமா இருக்கும், இவன் பாட்டுக்கு வர்றான் போறான், வேலை நடக்குதா இல்லையானே தெரியல. ஆனா பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கறத வந்து இவங்க தான் செய்யறதுக்கு கரெக்டான ஆளு அப்படின்ற அளவுல கடைசியில அந்த வேலையை வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. இப்போ ஒரு ஐடில வந்து இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு டீம் வந்து இந்த டார்கெட் வச்சிருக்காங்க, இந்த நாளுக்குள்ள வந்து நம்ம இவ்வளோ ப்ராஜெக்ட்ஸை முடிக்கிறோம் அப்படின்னா அந்த டீமுக்கு வந்து ஹெட்டா இப்போ ஒரு மகர ராசிக்காரங்க இருக்கிறாங்கன்னா எப்படியாவது உருண்டு புரண்டு அந்த வேலையை வந்து முடிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இது ஐடின்னு மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு ஒர்க்கா இருந்தாலும் சரி. இப்போ இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா இவங்க வந்து ஒரு இடம் விட்டு இடம் போய் வந்து வேலை பாக்குறது, குறிப்பா வந்து வேற லாங்குவேஜ் பேசக்கூடிய இடத்துக்கு போய் வேலை பாக்குறது, ஒரு இடத்துல வந்து ஒரு ஹையர் பொசிஷன்ல வந்து இவங்க ஈஸியா போய் உட்காந்துருவாங்க. சோ அந்த அளவுக்கு இவங்க கிட்ட வந்து டேலண்ட் இருக்கும். ஆனா என்னன்னா வெளியே பார்க்க பாக்குறதுக்கு அப்படி தெரியலையப்பா அப்படின்ற மாதிரி இருப்பாங்கன்னு வச்சுக்கலாம். சோ இவங்களுக்கு எந்தெந்த ராசிக்காரங்க கூடலாம் செட் ஆகாது அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க நல்லா பேசி எப்படி வேலை வாங்கணுமோ வாங்கிருவாங்க. அப்படி இல்லைன்னா இவங்களே உட்கார்ந்தனாலும் செய்வாங்க. இருந்தாலும் இவங்களை வந்து சில பேருக்கு வந்து பிடிக்காது, சில பேருக்கும் இவங்களுக்கும் செட் ஆகாது. அது யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க, துலாம் ராசிக்காரங்க. இந்த மூணு ராசிக்காரங்க மட்டும் இவங்களுக்கு ஹையர் பொசிஷன்ல இருக்கிறாங்க, இல்லைன்னா இவங்க கொலீக்ஸா வந்து இருக்கிறாங்க அப்படின்னா என்னமாச்சும் ஒண்ணு சொல்லி ஒரு சிக்கலை உருவாக்கி இவங்களை வந்து ஏதாவது ஒண்ணு யோசிக்க வச்சு டென்ஷன் ஆக்கி விட்டு இந்த மாதிரி எல்லா வேலையும் பார்த்துட்டு போயிருவாங்க. சோ உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல இந்த மூணு ராசிக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னா மகர ராசிக்காரங்க அவங்களுடைய பேச்சை வந்து வாங்குறீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் யோசிச்சு இதுக்காக நம்ம ஃபீல் பண்ணணுமா, இதுக்கு வந்து நம்ம ரியாக்ட் பண்ணணுமா அப்படிங்கறதெல்லாம் ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பண்றது ரொம்பவே நல்லது. உங்களோட லைஃப் வந்து அமைதியா போறதுக்கு இதை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது கும்பராசி. கும்பராசி பொறுத்த அளவுல இவங்க வந்து பெரிய அளவுலாம் ரியாக்ட் பண்ணவே மாட்டாங்க. ஒரு இடத்துல வந்து இப்போ ஒரு பத்து பேர் ஒரு வேலையை வந்து முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இடத்துல இந்த வேலையை வந்து நம்ம தான் செய்யணுமா, இல்ல இதை வேற யார்கிட்டயாவது வந்து தள்ளி விட்டுலாமா அப்படின்றதெல்லாம் பார்த்து எந்த இடத்துல அவங்களுக்கு கிரெடிட் வேணும்னு நினைக்கிறாங்களோ அங்க வந்து மாங்கு மாங்குன்னு வேலை செய்யறது. தேவையில்லை, அவ்வளவு தூரம்லாம் எஃபோர்ட் போட வேண்டிய இடம் இல்லை அப்படிங்கறது தெரிஞ்சிருச்சுன்னா அது வேற யார்கிட்டயாவது அப்படி நைஸா தள்ளி விட்டுட்டு அவங்க வேலையை வந்து ஆனா முடிச்சு கையில கொடுத்துருவாங்க. ஆனா அதுக்கு பெரிய அளவு எஃபோர்ட் போட்டு பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. சோ இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு ராசிக்காரங்க கொஞ்சம் செட் ஆக மாட்டாங்க. இவங்களுக்கு இடையில வந்து கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சோ அது என்னென்ன ராசிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து ரிஷப ராசி, அடுத்தது கடக ராசி, அடுத்து கன்னி ராசி, அடுத்து விருச்சிக ராசி. இந்த நாலு ராசிகள்ல உள்ளவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து ஒரே வேவ்லென்த்லாம் கிடையவே கிடையாது. அதனால ஏதாவது ஒரு வகையில இந்த நாலு ராசிக்காரங்க உங்களுக்கு ஹையர் பொசிஷன்ல இருக்காங்க, இப்போ வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேங்க, என்னுடைய ஹெட் வந்து இந்த ராசியில ஒருத்தர் தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது செய்யறேன் செய்யறேன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களால அதை செய்ய முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் அவங்களுக்கும் வராது. வேணும்னே செய்ய மாட்டாங்க அப்படின்லாம் கிடையாது. ஆனா அந்த மாதிரி வராதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஃபைனலா வந்து சரி இவரை போய் நான் நம்பிட்டு இருந்தேன், இப்படி வந்து கடைசியில் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி வருத்தப்படுவீங்க. அதனால இந்த நாலு ராசிக்காரங்க உங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள வந்து ரொம்ப டிபெண்ட் பண்ணி எல்லா விஷயத்துக்கும் இருக்காதீங்க. இல்ல என் ஃபேமிலியில இப்படி இருக்கிறாங்க, இந்த நாலு ராசிக்காரங்க தான் சுத்தி சுத்தி என் சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? அதை நினைச்சு ரொம்ப பெருசாலாம் நீங்க ஒரி பண்ணவும் வேண்டாம். வெளி உலகத்துல உங்களுக்கு இந்த ராசிக்காரங்க வந்து நண்பர்களா இருக்கிறாங்க, இல்லைன்னா வந்து உங்க ஆபீஸ்ல உங்க கூட வேலை பாக்குறவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. அடுத்து மீனராசி. மீனராசி பொறுத்த அளவுல நீ வந்து என்கிட்ட ஏதாவது எதிர்பார்ப்போட என்கிட்ட பழகுறியா, பரவாயில்ல, உனக்கு என்ன வேணும்னு சொல்லி நான் உனக்கு செஞ்சு தரேன், அதை வந்து ரொம்பவே பெஸ்டா செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். சோ என்ன ஒரு எதிர்பார்ப்பு வந்து நமக்கு இவங்க கிட்ட இருக்கு அப்படின்னாலும் அது முடிஞ்ச அளவு அதை ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆஹ் நம்ம வந்து கொஞ்சம் ஃபேக்கா இருக்கிறோம் அப்படிங்கறது தெரிஞ்சா கூட இல்ல இல்ல அவங்க அப்படிலாம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே அவங்கள சமாதானப்படுத்திக்கிட்டு நமக்காக வந்து நிறைய விஷயங்களை முன்னாடி நின்று பண்ணணும் அப்படின்னு பண்ணுவாங்க. இந்த எதிர்பார்ப்போட ஒருத்தவங்க கூட பழகுறது அப்படின்றது வந்து இந்த மீனராசிக்காரங்க பழக மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில போற போக்குல நமக்கு நல்லது பண்ணிட்டு போவோமே அப்படின்ற மாதிரி ஆட்கள். ஆனா இப்படி வந்து ஒருத்தவங்க உலகத்துல இருக்க முடியுமா? அப்படி இருந்தாங்கன்னா அவங்க நிம்மதியா தான் இருக்க முடியுமா? அதனால இவங்களுக்கு வந்து பல இடங்கள்ல மன கஷ்டங்கள் வர்றது, ஏன் இப்படி வந்து இவங்க இருக்கிறாங்க, நான் இவங்களுக்கு நல்லதுதானே பண்ணேன், ஆனா ஏன் என்ன புரிஞ்சுக்கல இப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இவங்க வாழ்க்கையில நிறைய டைம் வந்து இவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. இவங்களுக்கு ஒத்து போகாத ராசிகள் எது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களும் சிம்ம ராசிக்காரங்களும் இவங்களுக்கு சுத்தமா ஒத்து போக மாட்டாங்க. அதே போல துலாம் ராசிக்காரங்களும் தனுசு ராசிக்காரங்களும் இவங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில ஒரு சண்டை வந்துகிட்டே இருக்கும். ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை சண்டை போடுறது, அப்புறம் சமாதானம் ஆகுறது, அடுத்து மறுபடியும் சண்டை போடுறது, சமாதானம் ஆகுது, இப்படின்ற மாதிரியே லைஃப் போகும். அதனால இந்த ராசிக்காரங்க உங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட முடிஞ்ச அளவு தேவையில்லாத பேச்சுவார்த்தையை வந்து வச்சுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சும்மா விளையாட்டாதான் நான் சொன்னேன், அது கடைசியில இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க.
அதனால இப்போ வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்குமே வந்து செட் ஆகாத ராசிகள் இவங்க கிட்ட வந்து நீங்க பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு துரோகம் வர்றது, இல்லைன்னா வந்து வருத்தம் வர்றது இந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத நான் வந்து சொல்லிட்டேன். அதனால உலகத்துல எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில ஏமாறதான் செய்யறோம், ஏதோ ஒரு வகையில ஒருத்தங்களால மன கஷ்டம் அப்படிங்கிறது வரதான் செய்யுது. முடிஞ்ச அளவு அதுல இருந்து நீங்க வந்து தப்பிச்சுக்கிறதுக்காக உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களா இந்தந்த ராசிக்காரங்க கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க அப்படிங்கறத நான் வந்து சொல்லியிருக்கிறேங்க. இது போக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல எல்லா கிரகங்களும் ரொம்ப நல்லா இருக்கு, இந்த ஒன்பது கிரகங்களும் எனக்கு வந்து உச்சமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது ஜோசியரை வந்து பார்த்து நீங்க தெரிஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்க கவலையே பட வேணாம். அதனால நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப நல்லபடியா வாழலாம். இதே போல அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.